டாக்டர், ஒரு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ப்ரிகாஷன் எடுக்கணும்?
இப்போது நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது. ஸோ நம்ம சென்னையிலே பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் மக்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குன்னே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு கேட்ராக்டோட ரிஸ்க்கும் அதிகமாக இருக்குது. ஸோ கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு உங்களுடைய சுகரை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஜென்ரல் ரெக்கமெண்டேஷன் நாங்கள் சொல்கிறது, சுகர் ரேண்டம் டூ ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்ததுன்னா சர்ஜரி பண்ணிக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பெஸ்ட்டாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ நல்லது. இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, சர்ஜரி பண்ணும்போது எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வராது, புது பிரச்சனைகள் ஒன்றும் வராது. ஆனால் வூண்ட் ஹீலிங், அதாவது சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் அந்த சர்ஜரி பண்ண இடம் புண்ணு ஆறுறதுக்கு தான் இந்த டயபெட்டிஸ் வந்து ஒரு பெரிய எதிரியாக மாறும். ஸோ சர்க்கரை கண்ட்ரோலில் இல்லைன்னா அந்த புண்ணு ஆறுறது ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால தான் இப்போ நம்ம அமெரிக்கன் ஐ கேர்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா, மிக சிறிய ஊசி துவாரம் வழியாக, அதாவது one point eight to two millimetre வழியாக ஒரு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுறோம். அவ்வளவு சிறிய இன்சிஷன் பண்ணும்போது அது ஆறுறது மிக சுலபமாக ஆறிடும், சீக்கிரமாகவும் ஆறிடும். ஸோ கேட்ராக்ட் இருக்கிறவங்க சர்க்கரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அவசியம். ரேண்டம் சுகர் டூ ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்தால் நல்லது. பிபியும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது முக்கியம். அப்புறம் அவங்க சில பேர் தின்னர்ஸ், பிளட் தின்னர்ஸ் எடுத்துக்குவாங்க, ஆஸ்பிரின், ஈகோஸ்பிரின் அந்த மாதிரி மாத்திரைகள். இந்த மாதிரி மாத்திரைகள் சாப்பிட்றவங்க பொதுவாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாத்திரைகள் எல்லாம் நிறுத்தணும்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் நாங்கள் அமெரிக்கன் ஐ கேர் சென்டரில் கிளியர் கார்னியல் கேட்ராக்ட் சர்ஜரி, அதாவது ரத்தம் இல்லாமல் கண்புரை சிகிச்சை செய்யறதுனால இதை மூணு நாள் முன்னாடி நிறுத்தினா கூட போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம பண்ற சர்ஜரி டோட்டலி பிளட்லெஸ் சர்ஜரி.